ஓம் சரவணபவ. KandhanArul channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நல்ல நேரம் பஞ்சாங்கம் கௌரி நல்ல நேரம் முழு விளக்கத்துடன் பார்க்கலாம் வாங்க. நவம்பர் ஞாயிற்றுக்கிழமை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி வளர்பறை மேல்நோக்கு நாள். இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி வரை உத்திராடதி, பின்பு ரேவதி. இன்றைய திதி இன்று மாலை நாலு இருபத்தெட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளும் கூட காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூணு பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் பார்க்கலாம். காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை கௌரி நேரம் உள்ளது. ராகு யமகண்டம் குளிகை பார்க்கலாம். ராகு காலம் மதியம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை உள்ளது. பஞ்சாங்கம் நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி வரை உத்திராடதி, பின்பு ரேவதி. திதி இன்று மாலை நாலு இருபத்தி எட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் மகமம் பூரம் நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இருக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் தொடங்குங்கள். இன்றைய நாள் இனிதாக அமையட்டும். நன்றி நண்பர்களே. என்னுடைய சேனல் என்னுடைய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.